Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஒன்று நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடியினால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. யுத்த யுத்த காலத்திலே தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தார்கள், கர்த்தர் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில் நாம் கடந்து சென்றாலும், ஒருவேளை திடீரென்று நாம் எதிர்பார்க்காத பிரச்சனைகள் அல்லது தடைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் எழும்பும் பொழுது நாம் கர்த்தரை முழுவதும் சார்ந்திருக்க வேண்டும். வேதவசனம் சொல்லுகிறது, ரூபன் புத்திரரிலும் காத்தியரிலும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் இவங்க எல்லாருமே என்ன செய்தார்கள் என்றால் கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைத்தார்கள். எதிரிகள் நிற்கும் பொழுது, ஆண்டவரே உம்மை நாங்கள் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அவர்கள் கூப்பிட்டார்கள். அவர் மேல் அவர்கள் நம்பிக்கை வைத்ததினாலே அவர்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளினார். இந்த நாள்ல உங்களோடு கூட நான் ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கையை குறைத்து விடாதீர்கள். ஆண்டவரே உம்மால் எல்லாம் கூடும், இந்த சூழ்நிலையை மாற்ற உம்மால் கூடும். ஆண்டவரே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன். எங்கள் கையில் இருக்கக்கூடிய பலமோ அல்லது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற காரியமோ ஒன்றுமே அல்ல, நாங்கள் உம்மேல நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அப்படி அவர்கள் விண்ணப்பம் விண்ணப்பத்தை செய்யும் பொழுது அவர்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளி, வசனம் சொல்லுகிறது, யுத்தம் தேவனால் நடந்தபடியினால் அநேகர் வெட்டுண்டு விழுந்தார்கள். இந்த நாளில் யுத்தம் யாரால நடக்கணும் தெரியுமா? உங்களால அல்ல, கர்த்தரால் யுத்தம் நடக்கணும். அநேக நேரத்துல மாம்சத்துல யுத்தம் பண்ணிடுறோம், குடும்பத்துல, வேலை ஸ்தலத்துல, மாம்சத்துல பேசி விடுகிறோம். இது ஒருவருக்கொருவர் பகையும் பிரச்சனையும் கொண்டு வருகிறது. ஆனால் யுத்தத்தை மாற்ற, யுத்தத்திலே ஜெயத்தை கொண்டு வர கர்த்தரால் கூடும். ஏனென்றால் கர்த்தர் தாமே நமக்காக யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். இதனால் அந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் மேல நம்பிக்கை வைப்போம். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.